ஹாய் எவ்ரிவன், எங்களது சேனல் brainy education இருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் வீடியோக்களை பார்வையிட சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்திவிடுங்கள். இன்று நாங்கள் தரம் ஆறுக்கான பரப்பளவு என்ற பாடத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். முதலில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பரப்பளவை எவ்வாறு காண்பது என்று நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இங்கே முதலிலே இந்த வினாவை வாசியுங்கள். தரப்பட்ட உருவின் பரப்பளவை கட்ட பரப்பளவை கட்டங்களை எண்ணுவதன் மூலம் காண்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கட்டம் ஒரு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு கட்டம் என்றால் இந்த இதைத்தான் ஒரு கட்டம், அதாவது இந்த ஒரு சதுரத்தை தான் அவங்க ஒரு கட்டம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த க இந்த சதுரத்தினுடைய, அதாவது இந்த கட்டத்தினுடைய பரப்பளவை நாங்கள் காணப்போகிறோம். இதன் நீளம் ஒரு சென்டிமீட்டர், இதனுடைய அகலம் ஒரு சென்டிமீட்டர். இந்த கட்டத்தினுடைய பரப்பளவு என்றால் இந்த இதனுடைய உட்பகுதியை தான் குறிக்கின்றது பரப்பளவு. சுற்றி வரும் பகுதியை அல்ல. சுற்றி வரும் பகுதி என்றால் சுற்றளவு என்று வரும். இது உள்ளுக்கே இருக்கும் இந்த நிறந்தீட்டிய பகுதியை தான் நாங்கள் பரப்பளவு என்று சொல்லுவோம். இந்த பரப்பளவை காண்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கினால் அதனுடைய தரப்பட்ட அந்த கட்டத்தினுடைய பரப்பளவை நாங்கள் காணலாம். இதனுடைய நீளம் ஒரு சென்டிமீட்டர், அகலம் வந்து ஒரு சென்டிமீட்டர். இப்போ இதனுடைய பரப்பளவு என்ன? ஒன்று தர ஒன்று ஒன்று சென்டிமீட்டர் தர சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் வர்க்கம். இதைத்தான் அவர்கள் ஒரு ஒரு கட்டம் ஒரு சென்டிமீட்டர் வர்க்கமாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஒரு கட்டத்தினுடைய பரப்பளவு வந்து ஒரு சென்டிமீட்டர் வர்க்கம். இந்த வர்க்கத்தை கட்டாயம் நீங்கள் சொல்ல வேண்டும், எழுதவும் வேண்டும். இங்கே எத்தனை கட்டங்கள் இருக்கிறது என்று எண்ணி பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. இங்கே எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது? பதினைந்து கட்டங்கள் இருக்கின்றது. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கட்டாயம் இந்த சென்டிமீட்டர் வர்க்கத்தை நீங்கள் எழுத வேண்டும். மீட்டர் என்று தந்தால் மீட்டர் வர்க்கம் என்று எழுத வேண்டும். மில்லி மீட்டர் என்று தந்தால் மில்லி மீட்டர் வர்க்கம் என்று எழுத வேண்டும். கட்டாயம் நீங்கள் இந்த சென்டிமீட்டர் இந்த வர்க்கத்தை நீங்கள் கட்டாயம் எழுத வேண்டும். நாங்கள் இதற்கு இரண்டு புள்ளிகள் கொடுப்போம் என்றால், அதாவது இந்த விடைக்கு ஒரு புள்ளியும் இந்த சென்டிமீட்டர் வர்க்கத்துக்கு ஒரு புள்ளியும் நாங்கள் வழங்குவோம். ஆகவே நீங்கள் கட்டாயம் மறக்காமல் இந்த சென்டிமீட்டர் வர்க்கம், அதாவது எது தரப்பட்டிருக்கின்றதோ அதை நீங்கள் கட்டாயம் எழுத வேண்டும். அடுத்து ஒரு பயிற்சியை பாருங்கள்.
உருவின் பரப்பளவை கட்டங்களை எண்ணுவதன் மூலம் காண்க. ஒரு கட்டம் ஒரு சென்டிமீட்டர் வர்க்கமாகும். இங்கே பாருங்கள், எத்தனை இந்த தரப்பட்ட உருவுக்கு எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது, அதாவது முழுமையான கட்டங்கள் எத்தனை இருக்கின்றது பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு முழுமையான கட்டங்களும், அடுத்தது பாரி பாரியாக நான்கு கட்டங்கள் இருக்கின்றன பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இரண்டு முக்கோணங்கள், அதாவது முக்கோண வடிவில் இருக்கிற இந்த கட்டம். இரண்டு முக்கோணங்கள் சேர்த்தால், அதாவது இந்த முக்கோணமையும் இந்த முக்கோ முக்கோணியையும் சேர்த்தால் ஒரு கட்டம் வரும். பாருங்கள், ஒரு சதுரத்தை அதாவது ச இரண்டாக வெட்டினால் இரண்டு முக்கோணிகள் வரும். ஆகவே இங்கே எத்தனை முக்கோணிகள் இருக்கின்றது? நான்கு முக்கோணிகள் இருக்கின்றது. நான்கு முக்கோணிகள் என்றால் எத்தனை கட்டம் வரும்? இரண்டு கட்டங்கள் வரும். ஆகவே மொத்தமாக எத்தனை கட்டங்கள் இருக்கிறது? எட்டு கட்டங்கள் இருக்கின்றது. நீ அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் பரப்பளவை காண்க. இங்கே சென்டிமீட்டர் வர்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் சென்டிமீட்டர் வர்க்கம் என்று எழுத வேண்டும். ஆகவே இந்த தரப்பட்ட உருவினுடைய பரப்பளவு என்ன? எட்டு சென்டிமீட்டர் வர்க்கம். இங்கே பாருங்கள், இந்த உங்களுக்கு சில பேருக்கு இந்த இந்த முக்கோணத்தில் சந்தேகம் இருக்கும். பாருங்கள், இந்த இந்த சதுரத்தை இரண்டாக இது பண்ணினால் பாருங்கள், இரண்டாக பிரித்தால் இரண்டு முக்கோணிகள், இரண்டு முக்கோணிகள் ஒரு சதுரத்தை குறிக்கும். இங்கே நான்கு முக்கோணிகள் இருக்கின்றது. இந்த நான்கு முக்கோணிகளும் இரண்டு சதுரத்தை குறிக்கின்றது. ஆகவே மொத்தமாக எட்டு எட்டு கட்டங்கள் இருக்கின்றது. ஆகவே இதனுடைய பரப்பளவு வந்து எட்டு சென்டிமீட்டர் வர்க்கமாகும். அதே மாதிரி பாருங்கள், பயிற்சிகள் தரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் கீழே தரப்பட்ட உருவினுடைய பரப்பளவை நாங்கள் காண்போம். இங்கே பாருங்கள், ஒரு கட்டத்தின் பரப்பளவு ஒரு சென்டிமீட்டர் வர்க்கம் என கொண்டு கீழே உள்ள உருக்களின் பரப்பளவை காண்க. பாருங்கள், இந்த முதலாவது உருவினுடைய பரப்பளவை காண்போம். இங்கே எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆகவே நீங்கள் ஆறு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று எழுத வேண்டும். அடுத்த இரண்டாவது உருவை பாருங்கள். அங்கே எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது பாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. ஆகவே இதனுடைய பரப்பளவு வந்து எட்டு சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். அடுத்தது மூன்றாவது உருவை பாருங்கள். அங்கே எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது? ஒன்று, இரண்டு, மூன்று கட்டங்களும் இரண்டு முக்கோணிகளும் இருக்கின்றது. இரண்டு முக்கோணிகள் ஒரு கட்டத்தை குறிக்கும். ஆகவே மொத்தமாக எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது? நான்கு சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்தது பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த உரு நான்கினுடைய நான்கில் எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஆகவே இதனுடைய பரப்பளவு எவ்வளவு? ஒன்பது சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்தது உரு ஐந்தை பாருங்கள். இங்கே எத்தனை கட்டங்கள் இருக்கிறது என்று? ஒன்று, இரண்டு, மூன்று. இந்த இரண்டு கட்டங்களை சேர்த்தால் ஒரு கட்டம் வரும், நான்கு. நாலு தசம் ஐந்து, அதான் அல்லாது போனால் நாலரைன்னு சொல், நாலு தசம் ஐந்து சென்டிமீட்டர் வர்க்கம் என்று எழுத வேண்டும். அடுத்தது பாருங்கள், இதற்கு எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது பாருங்கள். ஒன்று, இரண்டு. இந்த இரண்டு கட்டங்கள் சேர்ந்தால் ஒரு கட்டம், இந்த இரண்டு சேர்ந்தால் ஒரு கட்டம். ஆகவே மொத்தமாக எத்தனை கட்டங்கள் இருக்கின்றது? நான்கு கட்டங்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த உருவினுடைய பரப்பளவு வந்து நான்கு சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். இவ்வாறு கட்டங்கள் தரப்பட்டால் கட்டங்களை எண்ணி முக்கோணங்களையும் எண்ணி நீங்கள் கட்டங்களை கூட்டி சென்டிமீட்டர் வர்க்கம் என்று போட்டால் அதனுடைய விடை வரும். இதுவரை நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.